கெய்குபாத். மதுக்கோப்பைகள், மங்கைகள். 40 ஆண்டுகளுக்கும் மேலாக கட்டுக்கோப்பான ஒரு ஆட்சியை வெற்றிகரமாக நிலைநிறுத்திய டெல்லி சுல்தான் பல்பனின் உடல் ஜில்லிட்ட உடனேயே அரசவை பிரதானிகள் சற்று அவசர குடுக்கைகளாகச் செயல்பட்டார்கள். பல்பன் தன் வாரிசாக டெல்லி அரியணையில் அமர்த்த ஆசைப்பட்டது அவர் பேரன் கைக்குஸ்ருவை. மங்கோலியர்களால் வஞ்சகமாக கொல்லப்பட்ட இளவரசர் ஷாஹீத், அதாவது தியாகி முகமதுவின் மகன் கைக்குஸ்ரு. ஆனால் வங்காளத்தில் வைஸ்ராயாக பல்பன் நியமித்துவிட்டு வந்த புக்ரா கானின் மகன் கைகுபாத் என்னும் 18 வயது இளைஞரை மறைந்த சுல்தானின் விருப்பத்தை மீறி சிம்மாசனத்தில் அமர்த்தினார்கள் பிரபுக்கள். கெய்குபாத் சிறுவயதில் வளர்ந்தது தாத்தா பல்பனிடம்தான். பெரியவர் இறக்கும் வரை பேரன் மதுவையோ மங்கையையோ தொட்டதில்லை. எப்போது பார்த்தாலும் டியூஷன், படிப்பு என்று படுகண்டிப்புடன் பவ்யமாக வளர்க்கப்பட்ட இந்த இளவரசருக்கு தலைமையேற்கும் திறமை இருக்கிறதா என்று யாரும் சீர்தூக்கி பார்க்காததன் விளைவு சாம்ராஜ்யம் சீரழிவுப் பாதையில் உடனடியாக திருப்பிவிடப்பட்டது. இதுநாள் வரை தான் கட்டுப்பாடாக வாழ்ந்ததற்கு காரணம் தாத்தாவிடம் தனக்கு இருந்த அச்சம்தான், ஒழுக்கம் அல்ல என்பதை விரைவில் நிரூபித்தார் புதிய சுல்தான் கெய்குபாத். முதல் வேலையாக டெல்லி அருகே யமுனை நதிக்கரையில் கேளிக்கைகளுக்காகவே ஒரு மாளிகை கட்டப்பட்டது. அங்கு சுல்தான் அருகில் மதுக்கோப்பைகள் அடுக்கி வைக்கப்பட்டன. படுக்கையைச் சுற்றிலும் மதிமயக்கும் மங்கைகள். கேகுபாத் ஆட்சியில் ஒவ்வொரு மறைவிடத்திலிருந்தும் கேள்விக்குரிய பெண்கள்தான் வெளிப்பட்டனர். ஒவ்வொரு தெருவிலும் கும்மாளம் தலைவிரித்தாடியது. நீதிபதிகள் கூட மது மயக்கத்துடன் தெருவில் தள்ளாடிக் கொண்டிருந்தார்கள் என்று 400 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த பாரசீக சரித்திர ஆசிரியர் பெரிஷ்டா குறிப்பிடுகிறார். கெய்குபாத் நெருங்கிய ஆலோசகராக வைத்துக் கொண்டது நிஜாமுதீன் என்கிற விஷப்பாம்பை. சுல்தானை தொடர்ந்து மது மயக்கத்திலும் நினைவுக்கு வந்தபோதெல்லாம் மங்கைகளின் அரவணைப்பிலுமே வைத்திருந்த இந்த பாம்புதான் பட்டத்து ராஜாவாக நடந்து கொண்டது எனலாம். ஆட்சிப் பொறுப்புக்கு நியாயமாக வந்திருக்க வேண்டிய இளவரசர் கைக்குஸ்ருவை சுல்தான் அழைப்பதாக சொல்லி அனுப்பி டெல்லிக்கு வரவழைத்தான் வில்லன் நிஜாமுதீன். தலைநகரின் பிரதான வீதியில் நுழைந்த கைக்குஸ்ருவை நிஜாமுதீன் நியமித்த கொலையாளிகள் வழிமறித்து பாய்ந்து தீர்த்து கட்டினார்கள். அதைத் தொடர்ந்து பல்பன் காலத்திலிருந்து விசுவாசிகளாக வாழ்ந்து வந்த பிரபுக்கள் ஒவ்வொருவராக மர்மமான முறையில் விஷம் வைக்கப்பட்டும் கழுத்து நெரிக்கப்பட்டும் குருவாள் பாய்ச்சப்பட்டும் மேலுலகம் அனுப்பி வைக்கப்பட்டார்கள்.
எல்லா கொடுமைகளுக்கும் பின்னணியில் கச்சிதமாக இயங்கிய நிஜாமுதீன் என்னும் இந்த கபட ஓநாயை டெல்லியில் யாருமே சந்தேகப்படவில்லை என்பது வியப்பான விஷயம். ஆனால் வங்காளத்தில் டெல்லி சுல்தானின் பிரதிநிதியாக ஆட்சி புரிந்து வந்த தந்தை புக்ரா கானை, அதாவது பல்பனின் மகனை, கவலை பீடித்தது. நிஜாமுதீன் மீது சந்தேகம் கிளம்ப மகனை திருத்த ஒரு படையுடன் டெல்லிக்கு கிளம்பிச் சென்றார் தந்தை. அங்கே வில்லனின் முழுநேர கைப்பாவையாக மகன் மாறிவிட்டிருந்தது கண்டு மனம் வருந்தி ஊர் திரும்புவதற்கு முன் மகனை தனியாக அழைத்து எச்சரித்துவிட்டு வேதனையோடு விடைபெற்றார் புக்ரா கான். அப்பாவை அனுப்பிவிட்டு கெய்குபாத் அரண்மனைக்கு திரும்புவதற்குள் வஞ்சக அமைச்சரின் திட்டம் சுல்தானை வழிமறித்தது. மயங்க வைக்கும் ஒரு பெண் உருவில். கெய்குபாத் சென்ற பாதையில் ஒரு அரபுக் குதிரையில் அமர்ந்து குறுக்கிட்டாள் நிஜாமுதீனால் அனுப்பப்பட்ட ஒரு அழகு தேவதை. அரண்மனைக்கு திரும்பும் திட்டத்தை அந்தரத்திலேயே விட்ட சுல்தான் அங்கேயே அவளுடன் கூடாரம் போட்டு தங்கிவிட்டதாக தகவல். பிறகு குதிரை அழகியையும் அழைத்துக் கொண்டு அரண்மனைக்கு வந்த சுல்தான் கெய்குபாத் அமைச்சர் நிஜாமுதீனை அழைத்து ஆர்வத்துடன், அமைச்சரே, வரும் வழியில் என்று ஆரம்பிக்க, அவசரப்படாதீர்கள் சுல்தான் என்று நிஜாமுதீன் கண் சிமிட்டியவாறு அந்தப்புறக் கதவுகளைத் திறந்தான். அங்கே புத்தம் புதிதாக வரவழைக்கப்பட்ட அழகிகளின் அணிவகுப்பே நடந்தது. பேதலித்துப் போய் நின்ற சுல்தான் கெய்குபாத் மனதில் இவனல்லவோ அமைச்சன் என்ற எண்ணம்தான் மேலோங்கி நின்றிருக்க வேண்டும். தந்தையின் அறிவுரைகள் தலைதெறிக்க ஓடிப்போயின. மலர் கூட்டத்துக்குள் காணாமல் போன வண்டை போல அந்தப்புறத்து அழகிகளின் மென்மையான உடல்களுக்கிடையே மறைந்து போனார் சுல்தான். ஒரு தனி மனிதனின் விஷயம் என்பது வேறு. ஆனால் ஒரு தலைவனுக்கு ஒழுக்கம், கட்டுப்பாடு, பொறுப்புணர்ச்சி இல்லாமல் போனால் சாம்ராஜ்யமே சிதறிப் போய்விடும் என்பதற்கு கெய்குபாத் ஒரு உதாரணம். முழுசாக கெட்டுப்போன இந்த சுல்தானின் ஆட்சி 3 ஆண்டுகளே நீடித்தது. ஆட்டம் போட்ட அரசரின் உடல் ஆட்டம் காண ஆரம்பித்தது. கொண்டாட்டமாக வாழ்ந்த மன்னரின் உடலில் இப்போது முடக்குவாதமும் வேறு பல நோய்களும் கும்மாளமிட்டன. குடிநீருக்குக் கூட குரல் கொடுக்க முடியாத நிலையில் கொற்றவன் முடங்கிக் கிடக்க கலவரங்களும் பிரபுக்களின் கோஷ்டி சண்டைகளும் வெடித்தன. ஆப்கானிய கில்ஜி பிரபுக்களின் கோஷ்டியும் துருக்கிய பிரபுக்களின் கோஷ்டியும் பதவிச் சண்டையில் இறங்கின. கில்ஜி பிரபுக்களின் கை ஓங்கியது. ஜலாலுதீன் ஃபிரோஸ் ஷா என்னும் கில்ஜி பிரபு தலைமையில் கமாண்டோ படை ஒன்று டெல்லி அரண்மனையை சுற்றி வளைத்துக் கொண்டது. இவர்கள் கையில் சிக்கினான் வஞ்சக அமைச்சர் நிஜாமுதீன். அவன் வாயில் பலவந்தமாக கடும் விஷம் ஊற்றப்பட்டது. செத்து வீழ்ந்த நிஜாமுதீனை தாண்டிக் கொண்டு சுல்தானின் படுக்கை அறையில் புகுந்தார்கள் வீரர்கள். கண்களில் பீதியோடு வாய் குழற உடல் நடுங்க படுத்திருந்த சுல்தானின் முடியை பிடித்து கீழே தள்ளிய ஒரு வீரன் ஆவேசத்துடன் கூறிந்தான், என்னை நினைவிருக்கிறதா சுல்தான்? அந்த அயோக்கியன் நிஜாமுதீன் சொன்னான் என்பதற்காக ஒரு தவறும் செய்யாத என் தந்தையின் தலையைச் சீவச் சொன்னீர்களே, நினைவிருக்கிறதா என்று கேட்டுவிட்டு ஒரு ஆயுதமும் பயன்படுத்தாமல் தொடர்ந்து காலால் எட்டி உதைத்தே சுல்தானை கொடூரமாக கொன்றான் அந்த கில்ஜி வீரன். பிறகு படுக்கையோடு சுல்தானின் உடலைச் சுற்றி உப்பரிகை வழியாக யமுனை நதியில் வீசியெறிந்தார்கள் கில்ஜி படையினர். மாமன்னர் பல்பன் சிரமப்பட்டு நிலைநிறுத்திய பெருமை வாய்ந்த அடிமைகள் சாம்ராஜ்யம் இந்த வகையில் கொடூரமாக முடிவு பெற்றது. ஜூன் 13, 1290ஆம் ஆண்டு ஜலாலுதீன் ஃபிரோஸ் ஷா செத்துப்போன சுல்தானின் குழந்தையை எச்சரிக்கை உணர்வோடு கொன்றுவிட்டு டெல்லி சுல்தானாக முடிசூட்டிக் கொண்டார். ஜலாலுதீன் ஃபிரோஸ் ஷா ஒரு வித்தியாசமான சுல்தான். எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படுகிற கண்ணீர் விடுகிற டைப். சுல்தானிடம் காரியம் சாதித்துக் கொள்ள விரும்பிய எல்லோருமே ஒரு சோகக் கதையை தயாராகக் கொண்டு செல்வதை வழக்கமாகக் கொண்டார்கள். எடுத்த எடுப்பிலேயே சிம்மாசனத்தில் உட்கார மறுத்து, பக்கத்தில் எளிமையாக ஒரு நாற்காலி போடுங்கள் போதும், புகழ்பெற்ற பெரும் மன்னர் பல்பன் அமர்ந்த அரியணையில் இந்த எளியவன் அமருவதா என்று கண்ணீர் விட்டார் ஜலாலுதீன். சிரமப்பட்டு சிம்மாசனத்தில் சுல்தானை அமர்த்த வேண்டியிருந்தது. சுல்தான் மென்மையான டைப் என்பதை கேள்விப்பட்ட உடனேயே மாலிக் சஜ்ஜு என்னும் ஒரு வைஸ்ராய் படையோடு டெல்லியை முற்றுகையிட ஜலாலுதீன் சுல்தானின் மகன் ஆர்காலிகான் தலைமையில் வெளிக்கிளம்பிய டெல்லி படை எதிரிகளை தோற்கடித்தது. மாலிக் சஜ்ஜுவையும் மற்ற சேனாதிபதிகளையும் கழுத்துக்குப் பின்னால் மரக்கட்டைகளை வைத்து சங்கிலிகளால் பிணைத்து தந்தையின் முன் நிறுத்தினார்கள். அது தவறாகப் போய்விட்டது. பரிதாபமான நிலையில் எதிரிகளை பார்த்தவுடனே மன்னர் கண்களில் நீர். வைஸ்ராய் என்று நல்ல பெயர் எடுக்க வேண்டாமா? ஏன் இப்படி தவறான வழிக்குப் போகிறீர்கள் என்று கேட்டு அவர்களை விடுவித்து நல்ல புத்தி சொன்னார் சுல்தான் ஜலாலுதீன். தவிர அந்த துரோகிகளுக்கு விருந்தளித்து பரிசுகளும் தந்து அன்புடன் சுல்தான் அனுப்பியதைக் கண்டு அரசவையே தலையில் அடித்துக் கொண்டது. துணிச்சலான ஒரு கில்ஜி பிரபு, மேன்மை தாங்கிய சுல்தான் அவர்களே, தாங்கள் மதிக்கும் மன்னர் பல்பன் கூட துரோகிகளை மட்டும் எக்காரணம் கொண்டும் மன்னிக்கக் கூடாது என்று சொல்வது வழக்கம். இந்த வஞ்சகர்களின் கண்களையாவது தோண்டி எடுக்க அனுமதியுங்கள். இல்லாவிடில் நாளைக்கு எல்லோருக்கும் துணிச்சல் வந்துவிடும், அது ஆபத்து என்று வேண்டினார். நியாயமான வாதம். ஆனால் எனக்கு வயதாகிக் கொண்டிருக்கிறது. கல்லறையை நோக்கி நடந்து கொண்டிருக்கும் நான் மற்றவர்கள் இரத்தத்தை மிதித்துக் கொண்டு செல்ல விரும்பவில்லை என்று புன்னகையுடன் ஜலாலுதீனிடமிருந்து பதில் வந்தது.
பிடிபட்ட ஒரு பெரும் கொள்ளைக்கார கூட்டத்துக்கு கூட புத்திமதி வழங்கி விடுதலை தந்த இந்த இளகிய சுல்தானுக்கும் ஒரு நாள் திடீரென்று மூடவுட்டானது. சித்தி மௌலா என்ற இஸ்லாமிய சித்தர் ஒருவர் தனக்கெதிராக சதி ஆலோசனைகள் செய்கிறார் என்று கேள்விப்பட்ட மாத்திரத்தில் அவரை இழுத்து வரச் செய்தார் மன்னர். அரசவையில் எல்லோர் முன்னிலையிலும் சித்திரவதை செய்யப்பட்டார் அந்த சித்தர். சுல்தானையே எதிர்த்து அகம்பாவத்துடன் பேசியதும் ஒரு காரணம். பிறகு அரசு ஆணைப்படி அவரை டெல்லி வீதியில் கிடத்தி யானையின் காலால் இடறச் செய்தார்கள். நிராயுதபாணியான நாடோடி நான். இறைவனின் தொண்டனான என்னை இப்படி நடத்திய ஒரே குற்றத்திற்காக உன் கதியும் உன் வாரிசுகளின் கதியும் என்ன ஆகப் போகிறது பார் சுல்தான் என்று இறப்பதற்கு முன் ஆவேசமாக சாபம் தந்தார் சித்தர். சித்தி மௌலாவின் தலை சிதறிய மறுகணம் கரும் மேகங்கள் தலைநகரை சூழ்ந்து கொண்டன. திடீரென்று வெறித்தனமாக வீசிய புழுதிக்காற்றில் டெல்லி மேலும் இருண்டது. அன்றிலிருந்து ஓர் ஆண்டிற்கு, அதாவது கிபி 1291 மழை அடியோடு இல்லாமல் பெரும் பஞ்சத்தில் மக்கள் தவித்தனர். பலர் பட்டினியில் இறந்தனர். சுல்தானின் மூத்த வாரிசு கான் கனான் என்பவரும் நோய்வாய்ப்பட்டு இறந்தார். இதற்கெல்லாம் சித்தரின் சாபம்தான் காரணம் என்போரும் உண்டு. சித்தி மௌலாவுக்கு மட்டுமே ஏனோ கடுமையான தண்டனை வழங்கிய சுல்தான் மற்றபடி மிகுந்த இரக்க குணத்தோடுதான் ஆட்சி புரிந்தார். அதே சமயம் படையெடுத்து வந்த மங்கோலியர்களை வெற்றி கொண்டு தனக்கு வீரமும் உண்டு என்று நிரூபித்தார். தோல்வி கண்ட மங்கோலியர்களில் ஒரு பெரும் பகுதியினர் முஸ்லிம்களாக மதம் மாறி டெல்லியிலேயே நிரந்தரமாக குடியேறினார்கள். அவர்களின் தளபதிகளில் ஒருவனுக்கு தன் மகளையும் இரக்கத்துடன் மணம் செய்து வைத்தார் சுல்தான் ஜலாலுதீன். அமைதியை விரும்பிய இந்த மென்மையான சுல்தானையும் விதி விட்டு வைக்கவில்லை. அளவு கடந்த தேவையில்லாத இரக்க குணமே அவருக்கு ஆபத்தாக முடிந்தது.